Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 25-09-2024 50-50 112வது ட்ரா Gussing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எப்படி Gussing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி எஸ்எஸ் லாட்ரியோட ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், 361 609. செகண்ட் ட்ரையல் 843 453 வந்துருந்துச்சு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 615 458. ஸோ ட்ரையல்லையும் நம்ம எப்போதும் ட்ரையலில் மிஸ் ஆயிருச்சு இப்போ கொஞ்ச நாளாக. ஸோ போர்டு பாஸ் ஆகிடும், அந்த 2 டிஜிட்டில் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி 2 டிஜிட் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். நான் 615 458 ரிசல்ட்டுக்கு ஏபி 4, சாரி பி போர்டு 5, ஏ போர்டில் 4, பி போர்டில் 5 பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் பாருங்கள், நான் குறிப்பாக கொடுத்துருந்தேன் ஏபியில் 5ஆம் நம்பர் அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஏசியில் 4ஆம் நம்பர். இந்த ஆல் போர்டு எப்போதும் போல நமக்கு வின்னிங் வாங்கியிருக்கோம். தொடர்ச்சியாகவே இந்த ஆல் போர்டு நம்ம என்ன போர்டு கொடுக்குறோமோ அது நல்ல ஒரு வின்னிங் வந்துகிட்டு இருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி எப்படி Gussing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு Gussing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. 50-50 லாட்ரி, ஸோ கொஞ்சம் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. 25-09-2024 50-50 112வது ட்ரா. டி நம்பர் பாருங்கள், 3 8. என்னோடய கெஸிங்ஸில் 3 அல்லது 8 வந்திருக்கு. கெஸிங்ஸில் எந்த நம்பர் பேர் ஆகுதோ அதை எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. 8ஆம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். ஸோ உங்கள் கெஸிங்ஸில் 3 வந்தாலும் எடுத்துக்கோங்க. போடி நம்பர் 3 அல்லது 8. ஏ போர்டில் 4 அல்லது 0 எடுத்திருக்கோம். ஏ போர்டில் 4 அல்லது 0 வந்திருக்கு. பி போர்டில் 2 அல்லது 8. சி போர்டில் 8 அல்லது 4 7 எடுத்திருக்கோம். ஸோ 3 நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக பிரிக்க முடியல. ஸோ அதனால் நம்ம 3 நம்பருமே கொடுத்துருக்கேன். சி போர்டில் 4 8 7. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏசியில் 4ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ அதனால் ஏசியில் 4ஆம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். அதே மாதிரி பிசியில் 8 வந்திருக்கு. ஏசியில் 4, பிசியில் 8. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசிஎஸ்சி பாருங்கள், இன்றைக்கி 4 பேர் பண்ணியே ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். 44 42 24 84 04 27 48 47 02 எடுத்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 நம்பர் பேர் பண்ணியிருக்கேன். 44 42 24 84 04 27 48 47 02. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள், 0 24 424 484 427 0 27 0 84. ஸோ 24 27 84 இந்த 3 நம்பர் தான் நான் பிசி கொடுத்துருக்கேன். நோட் பண்ணிக்க. 427 0 27 0 84 484 0 24 424. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 464 230 138 494 464 424 494. ஸோ ஏசியில் 4 நம்பர் ஸ்ட்ராங்காக அண்டர்லைன் பண்ணி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 230 138 சப்போர்ட் நம்பரு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. டியர் அண்ட் Dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். ஸோ வீடியோ நம்ம போடாத டைமில் நம்ம இந்த குரூப்லேயே கொடுத்துருவேன். குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க புக்கிங் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பு எப்போதும் போல் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த நம்பர்ஸில் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும். ஸோ கேரளா டியர் ப்ளே பண்ணிட்டு புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ஓகே, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.